மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி ஒரு 2-3 நாட்கள் முன்பாக சென்னையிலே தொடங்கி வைக்கப்பட்ட திட்டம் மடிக்கணினி வழங்கப்பட்ட திட்டம். கிட்டத்தட்ட ஒரு 2000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு 20 லட்சம் மடிக்கணினிகள் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வழங்கக்கூடிய அந்த திட்டம். இப்போ முதல் கட்டமாக 10 லட்சம் மடிக்கணினிகளை தமிழ்நாடு முழுவதும் வழங்கக்கூடிய இந்த பணியில் கேபினட் மீட்டிங்கோட தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னது, ஒவ்வொரு மக்கள் பிரதிநிதியும் நேரடியாக சென்று இதை நீங்கள் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த வகையில் நம்முடைய திருவெறும்பூர் தொகுதியை சார்ந்திருக்கின்ற கல்லூரிகளில் வந்து இப்போ எஸ்ஐடி, யூடிசி, ஜிபிடி, அதே மாதிரி நம்முடைய அரசு கலைக்கல்லூரியில் இன்றைக்கி நாங்கள் வழங்க இருக்கின்றோம். ஸோ தொடர்ந்து ஒரு நல்ல ஒரு பயன்பாட்டிற்கு நம்முடைய பிள்ளைகள் டெக்னாலஜியை பற்றி நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கோடிங்காக இருந்தாலும் ரிசர்ச்சாக இருந்தாலும் டேட்டா அனாலிசிஸ், டிசைன் போன்ற அந்த பிள்ளைங்களுக்கான சிந்தனைகள் என்னெல்லாம் இருக்குதோ அதை சார்ந்து அந்த எக்யூப்மெண்ட் அவங்க வந்து அதை பழகி கொள்ள வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். அகாடமிக் ஸ்டடீஸ் அவசியம்தான். படிக்கும் பொழுதே இன்னும் கூடுதலாக ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கி எல்லாமே உலகமே நம்மளுடைய கையில் வந்துருச்சு. ஸோ உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய டெக்னாலஜி வைஸ் ஒரு அப்டேஷனை பற்றி தெரிஞ்சு கொள்றதுலேருந்து எல்லாமே ஸ்பெக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஸ்பெக்கு. அது வந்து பர்ப்ளெக்சிட்டி ப்ரோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்து இருக்கிறது, கோ பைலட் தனியாக இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்முடைய பிள்ளைகளுக்கு எது கேட்டாலும் சொல்லக்கூடிய அளவுக்கு தகவலை தரக்கூடிய அளவிற்கு எஸ்எஸ்டி உங்களுக்கு ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டிலேருந்து சரி, ப்ராசஸிங் ஸ்பீட்லேருந்து பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங் பண்ணுறது. ஸோ டெக்னாலஜி வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த எக்யூப்மெண்ட் அப்படிங்கிறது மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கி இந்த பிள்ளைங்க வாங்கிட்டாங்கன்னா ஈவன் தோ அவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறார்கள் அப்படின்னா கூட ஒரு ஸ்டார்ட் அப், ஒரு ஆண்டர்பிரினராகவே மாறக்கூடிய அளவிற்கான அனைத்துமே அதில் இருக்கிறது. ஸோ நல்ல விதத்தில் நம்முடைய பிள்ளைகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த துறை ஸ்பெஷல் இம்ப்ளிமெண்டேஷன் ப்ரோக்ராம் கீழே தான் இது வந்து ப்ரொக்யூர் பண்ணி அது மூலம் தான் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்க. அதை தொடர்ந்து கண்காணித்த அந்த பணியை வந்து முழுமையாக செய்தவர் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தான். நம்ம டெல் சார்ந்து, ஏசர் சார்ந்து, ஹெச்பி சார்ந்து ஸ்பெக்கில் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் கொடுக்கக்கூடியது குவாலிட்டியாக இருக்க வேண்டும். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு தேவையான இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு ஒரு அப்கிரேடட் வெர்ஷன் எல்லாமே இருக்க வேண்டும் என்று பார்த்து பார்த்து இதை செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இது மாணவர்களுக்கு நல்ல விதத்தில் பயனுள்ளதாக இது அமையும்.
வரும் கல்வியாண்டில் பாடத்திட்டங்கள் மாற்றம் கொண்டு வரப்படும்.
ஆமாம், இது கல்வியாண்டில் வந்து இப்போ நாங்கள் இந்த ஜனவரி மாதம் 10ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 10 வரைக்கும் ஒவ்வொரு தமிழ்நாடு முழுவதும் சென்று அங்கே இருக்கின்ற கல்வியாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் சில கருத்துக்களை கேட்க போகிறோம். மார்னிங் 10 மணிலேருந்து ஈவினிங் 4:30 மணி வரைக்கும் அந்த கருத்தின் அடிப்படையில் என்னென்னலாம் புதுமையை உள்ளே கொண்டு வரலாம் என்பதை பார்த்து நான் கண்டிப்பாக செய்வோம். Thank you.